அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக்ல எதை பத்தி பேச போறோம்னா, அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஆணையமான ட்ராய் அவங்க வந்து ஒரு நெட்வொர்க்ல இருந்து இன்னொரு நெட்வொர்க்கு சிம் கார்டு நம்பரை மாத்தாம அப்படி இன்னொரு நெட்வொர்க்கு மாறுறதை பத்தி புதிய விதிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது இந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல வந்து முழுமையா சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயத்த ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் வந்து தொடர்ந்து பாருங்க. அப்பதான் இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேங்கிறத நீங்க வந்து முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தனிஒருவன், நான் உங்கள் ராம்குமார். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் கடந்த ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து சிம் கார்டு ஸ்பாட் பண்றதுக்கான புதிய புதிய விதிமுறைகளை வந்து அமல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்த்துடலாம். புதுசாக சிம் கார்டு நீங்கள் வாங்கணும்னா தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமானது அதிரடியாக சிம் கார்டு விதிகளை ஜூலை 1ஆம் தேதி முதலே அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. ஆகவே இனிமேல் சிம் கார்டு வைத்திருப்பவர்கள் மற்றொரு நெட்வொர்க்கு மாற விரும்பினால் புதிய விதிகளை பின்பற்ற வேண்டும். அதாவது ஒரே நம்பரை வந்து இன்னொரு நம்பருக்கு வந்து நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ அதற்குண்டான டீட்டெயில் தான் வந்து எல்லாமே இப்போது சிம் கார்டு நெட்வொர்க் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரே நம்பரை ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க்கை மாற்றணும்னா நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய சிம் கார்டு விதிகள் குறித்து jioairtel, Vodafone idea கஸ்டமர்கள் பதற தேவையில்லை. சொல்லப்போனால் இது தளர்வு செய்யப்பட்ட விதிகள் என்றே சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முன்பு சிம் ஸ்வாப், சிம் அல்லது ரீப்ளேஸ்மெண்ட் இதை செய்யணும்னா நீங்கள் வந்து MNP அப்படிங்கிறத செயல்முறை, MNP அப்படிங்கிற செயல்முறையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இந்த பயன்முறை அப்படிங்கிறது நீங்கள் வந்து உடனே வந்து செஞ்சிட முடியாது. குறைஞ்சது ஒரு 10 நாளைக்காச்சும் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து வேற ஒரு சிம்க்கு வந்து நீங்கள் வந்து மாற முடியும். அதாவது MNP அப்படிங்கிற ஒரு அந்த இதை செயல்முறைப்படுத்துறதுக்கே நீங்கள் 10 நாள் வாங்கணும். அதாவது 10 நாள் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வந்து இன்னொரு நெட்வொர்க்கு வந்து அந்த நெட்வொர்க்கோட கவரேஜை வந்து நீங்கள் பெற முடியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில், அதாவது ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க்கு மாறவோ, சிம் கார்டு தொலைந்தாலோ அல்லது சேதமடைந்தாலோ அதை மாற்றவோ மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது. மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி செயல்முறை பின்பற்ற வேணும். ஸோ இதை பின்பற்றினாதான் உங்களுக்கு வந்து யூனிக் போர்ட் கோட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வந்து அவங்கவுங்க ஃபோன்லேருந்து எல்லாரும் பண்ணக்கூடியதுதான். அவங்க நீங்கள் வந்து சிம் கார்டு வந்து மாற்றணும் அப்படின்னு நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஒரு நம்பர் கொடுத்து இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் போர்ட் சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புங்க அப்போ வந்து அவங்க நெட்வொர்க்லேருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நீங்கள் எதுக்காக வந்து நம்ம நெட்வொர்க்லேருந்து வேறு நெட்வொர்க்கு நீங்கள் மாறுறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் கேட்பாங்க. நம்ம வந்து நெட்வொர்க் சரியில்லை, அதாவது நெட் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, கவரேஜ் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதற்காகத்தான் வந்து இந்த மாதிரி புதிய ஒரு முறையை வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி மேலும் சொல்லணும்னா, இது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது, இந்த நாட்கள் அதிகமாக இருப்பதாகவும், அதாவது 10 நாளுங்கிறது இதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறத டெலிகாம் நிறுவனங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கோரிக்கையை வச்சாங்க, அதாவது ட்ராய்க்கு, இந்திய தொலைத்தொடர்பு ஆணையத்துக்கு. ஆகவே இந்த சூழலில் 10 நாட்களுக்கு MNP செயல்முறையை 7 நாளாக ட்ராய் வந்து குறைச்சிருக்கு. ட்ராய் வந்து 10 நாளாக இருக்கிறத இப்போ வந்து 7 நாளாக வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது வந்து இந்திய தொலைத்தொடர்பு ஆணையம் வந்து 10 நாளாக இருக்கக்கூடிய விஷயத்த 7 நாளாக குறைச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கட்டண உயர்வால் பலர் தங்களது சிம் கார்டு நெட்வொர்க்கை மாற்ற நினைக்கிறாங்க. அவங்க இப்போ என்ன செய்ய வேணும், என்னென்ன செய்யலாம் நெட்வொர்க்கை மாத்துறதுக்கு அப்படிங்கிற விஷயமும் டெலிகாம் நிறுவனத்துக்கு இந்திய தொலைத்தொடர்பு ஆணையம் சொல்லியிருக்காங்க. அதாவது மாற்றணும்னு நினைக்கும் போது, இன்னொரு நெட்வொர்க்கை மாற்ற நினைக்கும் போது இந்த கோட் வழங்கப்பட்ட பின் புதிய சிம் கார்டை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த கோட் பெற வேண்டுமானால் நீங்க மறுபடியும் 10 நாட்கள் காத்திருக்க வேண்டும். இந்த நாட்களுக்கு முன்னதாக டெலிகாம் நிறுவனங்கள், அதாவது ஜியோ, ஏர்டெல், இந்த வோடாஃபோன், இவங்க எல்லாமே இந்த 10 நாளைக்கு முன்னாடியே இந்த டெலிகாம் நிறுவனங்கள் யூனிக் போர்ட் கோட் வழங்கினால் அது நிராகரிக்கப்படும். சிம் கார்டு தொடர்பான மோசடிகளை தவிர்க்க இந்த ட்ராய் இந்த விதிமுறையை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறைஞ்சது 10 நாளாச்சும் ஆகும் ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க்கு மாறுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி செய்யணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம் போர்ட் செய்வது எப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களது சிம் கார்டை 90 நாளாச்சும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ஒரு நம்பர் வாங்கி அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து 90 நாளாவது யூஸ் பண்ணியிருக்கணும். அப்படி வந்து ஆக்டிவ்ல இருக்கணும். நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க் வந்து மாற முடியும். ஆகவே முதல்ல இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க்கு மாற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஆணையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வந்து நீங்கள் மாற விரும்பும் சிம் கார்டு நெட்வொர்க்கின் ஸ்டோர்கள் அல்லது வெப்சைட் மூலம் நீங்கள் சிம் வந்து வாங்கிக்கலாம். அதாவது சிம் கார்டு வச்சு கூட கடையிலையோ அல்லது போய் நெட்வொர்க்லேயோ, அதாவது ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணியோ நீங்கள் வந்து சிம் கார்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்படி வாங்கும்போது அந்த சிம் கார்டு அப்படிங்கிறது ஸ்டோரில் வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். ஸ்டோருக்கு போனீங்கன்னா நேரடியாக அவங்கள்ட்டே வந்து மாற்றி கொடுத்துடுறாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஸ்டோர் மூலியமாக வாங்கலை, நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக வாங்குறீங்க அப்படின்னா ஒருவேளை வெப்சைட்டில் நீங்கள் போர்டிங் செய்ய விரும்பினால் நீங்கள் மாற விரும்பும் நெட்வொர்க்கோட வெப்சைட்டுக்கு சென்று நீங்கள் எந்த சிம் போர்ட் அல்லது MNP பக்கத்துக்கு அதாவது எந்த நெட்வொர்க்கு நீங்கள் மாற விரும்புகிறீங்களோ அந்த நெட்வொர்க்கு போய் நீங்கள் எம்என்பி போர்ட் அல்லது எம்என்பி பக்கத்துக்கு செல்லுங்கள். இப்போது உங்கள் நம்பர் கேட்கப்படும். அதாவது எந்த நெட்வொர்க்கு மாற விரும்புகிறீங்களோ அங்கே வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா எம்என்பி பேஜ் அப்படின்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து எதுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி அதை எந்த நெட்வொர்க்கு மாறணுமோ அதில் போய் நீங்கள் போய் புக் பண்ணணும். ஸோ அந்த பேஜில் போய் நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் உங்கள் நம்பர் கொடுக்கணும். நம்பர் கொடுத்தோன்னே அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். உங்களது தனிப்பட்ட விவரங்கள் கேட்கப்படும். அதை கொடுத்து விட்டால் உங்களது எம்என்பி கோரிக்கை பெற்றுக்கொள்ளப்பட்டது என்று எஸ்எம்எஸ் மூலம் தெரிவிக்கப்படும். அதாவது உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதோடு 24 மணி நேரம் கோரிக்கை திரும்ப பெற அவகாசமும் வழங்கப்படும். வேணாம், நான் இந்த நெட்வொர்க்கிலே இருக்கிறேன், எனக்கு இது வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்குள்ள வந்து அதை வந்து திரும்ப வந்து பெற்றுக்கலாம். ஸோ இந்த எம்என்பி செயல்முறைக்கு யூபிசி கோட் வழங்கப்படும். ஸோ இது நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து யூபிசி கோட் கொடுக்கப்படுவாங்க. இந்த யூபிசி கோட் செயல்முறை முடிய குறைந்தது 7 நாட்கள் தேவைப்படும். அதாவது 7 நாள் வந்து அந்த நெட்வொர்க் வந்து ஆஃப் செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து அந்த சிம் கார்டை போடுங்க, உங்களுக்கு வந்து நம்ம சிம் கார்டை போட்டு ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம நெட்வொர்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 7 நாட்கள் தேவைப்படும் பட்சத்தில் அதற்கு முன்பாக முடிந்தால் அந்த சிம் போர்ட்டிங்கை ட்ராய் நிராகரித்து விடும். ஸோ அவங்க முதலே சொன்ன மாதிரி 7 நாட்கள் தேவைப்படும், அதற்கு முன்பாக முடிந்தால், அதாவது 7 நாட்கள் முன்னாடியே வந்து அந்த நெட்வொர்க்காரங்க உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ முதல்லயே சொன்ன மாதிரி 7 நாட்களுக்குள்ள வந்து அது பண்ணக்கூடாது, 10 நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் 7 நாள்லயே வந்து அவங்க வந்து அதற்கு முன்பாக 7 நாட்கள் தேவைப்படும், அதற்கு முன்பாக முடிந்தால் அந்த சிம் கார்டு போர்டிங்கை ட்ராய் நிராகரித்து விடும். ஸோ இதனிடையே உங்களது முகவரிக்கு சிம் கார்டு அனுப்பி வைக்கப்படும். அதன் பின் அதை நீங்கள் மொபைல் செலுத்தி ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். கால் மூலம் ஆக்டிவேட் செய்யப்படும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.